ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். எடுத்துக்காட்டு 3.8 பார்க்கலாம். காரணிப்படுத்துகன்னு கொடுத்துக்கிறாங்க. கொஷின் பாருங்கள், 4x² கழித்தல் 4xy கூட்டல் y ஸ்கொயருன்னு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது பிரித்து எழுதி எந்த முற்றொருமை வடிவில் வருதோ அந்த முற்றொருமைக்கு என்ன வருமோ அதை வச்சு நம்ம இதுக்கு காரணிகள் எழுதலாம். அப்போ பாருங்கள், 4x² கழித்தல் 4xy கூட்டல் y square. அப்போ பாருங்கள், இந்த 4 வந்து 2 ஸ்கொயராக எழுதலாம். அப்போ 2 ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த 2 எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 2, இது கூட பெருக்கல் xy, அதுக்கப்புறம் கூட்டல் இந்த ஒய் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த 2 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் வந்து ஹோல் ஸ்கொயராக எழுதலாமா? அப்போ 2x whole square கழித்தல் 2 வெளியேற்றுருங்க. அதுக்கப்புறம் 2x பெருக்கல் இந்த y கூட்டல் இந்த ஒய் ஸ்கொயர். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் 2, இது ஏ இது பி, அப்போ 2ab கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் B square is equal to இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர். இதுக்கு தான் இந்த ஃபார்முலா வரும். அப்போது என்னும் முற்றொருமை வடிவில் உள்ளது. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்னா இது, ஏனா இது, பினா ஒய், ஏனா 2x பினா ஒய். அப்போது இது எடுத்து அப்படியே எழுதுங்க. ஏ ஸ்கொயர்னா 2x whole square கழித்தல் 2 2xy, 2abனா அதுதான் கூட்டல் பி ஸ்கொயர்னா என்ன கொடுத்துக்கிறாங்க? Y square is equal to A என்னது 2x கழித்தல் பி என்னது ஒய் ஹோல் ஸ்கொயர். அப்போது ஹோல் ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்? 2x கழித்தல் ஒய், 2x கழித்தல் ஒய் ரெண்டு முறை எழுதிக்கிங்கன்னா அதுதான் ஹோல் ஸ்கொயர். அப்போது இதோட காரணிகள் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் 4x² கழித்தல் 4xy கூட்டல் ஒய் ஸ்கொயர் இன்
வந்து
காரணிகள்
வந்து சீட்டு வந்து
is equal to 2x கழித்தல் ஒய் மற்றும்
சொன்னார். எது போட்டுருந்தோம்.
2x கழித்தல் ஒய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.